சிலருக்கு தொட்டதெல்லாம் துலங்கி வியாபாரமோ தொழிலோ ராஜவசியமோ சத்ருவசியமோ ஜனவசியமோ வியாபார வசியமோ அமைந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். சிலருக்கு எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் பிறரிடம் செல்வாக்கு இல்லாமலும் ஜனவசியம், பெண் வசியம், எதிரிகள் வசியம், வியாபார வசியம் இவை அமையாமலும் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கான காணொளி தான் இது. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்வில் பலவிதமான மாற்றங்களை உடனடியாக தரக்கூடிய பெண் வசியம், ஆண் வசியம், ராஜவசியம், ஜனவசியம், வியாபார வசியம் மற்றும் எதிரிகள் என்று சொல்லக்கூடிய சத்துருக்களை வசியம் செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி இந்த காணொலியில் காண இருக்கிறோம். எனவே இன்றைய காணொலியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நாம் மேற்சொன்ன அனைத்து விதமான வசியங்களையும் உங்களுக்கு சாத்தியமாக மாற்றக்கூடிய இயற்கை கொடுத்த மிக அற்புதமான மூலிகைதான் ஏறுசிங்கி என்று அழைக்கக்கூடிய இந்த மூலிகை. இந்த மூலிகையானது இதன் செடியின் அடித்தூரில் இருந்து நுனிபாகம் வரைக்கும் புலிநகம் போன்ற முல்லை மேல் நோக்கிய வண்ணம் வளைத்து வைத்திருக்கும். இதனுடைய இலையானது தாமரை இலை போல வட்ட வடிவமாக இருக்கும். இந்த ஏறுசிங்கி மூலிகையின் பூவானது வெண்மையாக இருக்கும். இதை நீங்கள் அனைவரும் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் ஒரு சிலர் இந்த மூலிகையை பார்த்தும் இருக்கலாம். இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் இந்த மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை ஓதி தூபதீபம் காட்டி பலி கொடுத்து அதை முறைப்படி கொண்டு வந்து உங்களுடன் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஆண் பெண் வசியம் ஏற்படும், ஜனவசியம் உண்டாகும். எதிரிகள் உங்களை பார்த்து வணங்க ஆரம்பிப்பார்கள். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்காக நீங்கள் செய்யும் பொழுது ராஜவசியம் ஏற்பட்டு உங்களுடைய வேலைகள் உடனுக்குடன் நடந்து முடிந்துவிடும். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் அல்லது வியாபாரம் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு வியாபாரமும் தொழிலும் வசியப்பட்டு வசியமாகி உங்களுடைய வியாபாரம் பன்மடங்காக பெருகும். பணவரவு அளவுக்கு அதிகமாக வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையின் நிலையானது மென்மேலும் ஏறிக்கொண்டே செல்லும். நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடிய இந்த ஏறு சிங்கி வசிய மூலிகையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களை நீங்களே ராஜாவாக உணரக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்புகள் பலவற்றை உங்களுக்கு எளிதாக பெற்றுத்தரக்கூடிய மூலிகை இது.